ஏய் தங்கமே, தங்கம், என் செல்லம், என் நினைவில் நீ தினந்தோறும் வந்து ஏதோ ஒரு வித உணர்வை அளித்துச் செல்கின்றாயே அடி. என் நினைவில் நீ தினந்தோறும் வந்து ஏதோ ஒரு வித உணர்வை பரிசளித்துச் செல்கின்றாயே அடி. ஏய் அழகி, ஏய் அழகியே, தினந்தோறும் நீ வித்தியாசமான மொழிநடையில் பேசுகிறாயே அடி. ஏன் தங்கம், ஏன்டா இப்படி பேசுகிற? அது என்னண்டா தங்கம், ஒரு நாள் வாயே மூடாமல் பேசு பேசுன்னு பேசிக்கொண்டே இருக்க, மறுநாள் பேச்சேதுமின்றி அமைதியாக இருக்க, அதுக்கு அடுத்த நாள் கையில் நகமே இல்லையா, அந்த நகங்களை கடித்து கொண்டே இருக்கிறாய். ஏய் அழகி, தினந்தோறும் நீ வித்தியாசமான மொழிநடையில் பேசுகிறாயே அடி. அது என்னண்டா தங்கம், ஒரு நாள் வாயே மூடாமல் பேசிக்கொண்டே இருக்க, மறுநாள் பேச்சேதுமின்றி அமைதியாக இருக்கு, அதுக்கடுத்த நாள் கையில் நகமே இருக்காது, அந்த நகத்தை கடிச்சு கடி கடின்னு கடிச்சு துப்புற. அப்படியே நாள் செல்ல செல்ல சில நாட்கள் சோகத்தில் மூழ்கி போயிடுற. நம்ம வந்து என்னடா தங்கம் என்று கேட்டால் ஒன்றுமில்லையேடா என்று சமாளிச்சிட்டு சமாளித்து விடுற. ஏய் ஏய் கொஞ்சம் நில்லடா, கோவம் வந்திருக்குமே தங்கத்துக்கு என்று கேட்டால் நான் யாராப்பா கோவப்படுறதுக்கு என்று கேட்டிருப்பீங்க. அப்படித்தானேம்மா? உண்மைதானேடா? சொல்லுங்க சொல்லுங்க. ஏய் தங்கமே, என் அழகி, ஏய் தங்கம், என்ன வழியே நான் ஏதும் உன்னிடம் மறைத்திருக்கின்றேனா அடி?
நான் ஏதும் உன்னிடம் மறைத்திருக்கேனாடா? உண்டாடா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி ஏதும் மறைத்திருந்தால் அந்த நிமிடமே விலகிச் செல்ல நான் தயாரடா. திட்டுறது விளங்குது தங்கம், போய்த்தான் பார் சூனிய வைக்கன்றது விளங்குதுமா, விளங்குது. ஏய் தங்கம், நான் சொன்னது உண்மைதானேம்மா? ஆமாவா இல்லையா செல்லம்? சொல்லுடா. ஏய் தங்கம், பெண்ணா பிறந்துட்டா சோகத்தோடு தானாடா வாழணும். ஏய் தங்கம், பெண்ணா பிறந்துட்டா சோகத்தோடானா வாழணும் தங்கம். அது என்ன விதியாடா? சொல்லுங்கம்மா. சொல்லுடா சொல்லு. நான் ஏதும் காயப்படுத்துகிறனோ தங்கத்தை? இப்போ மைண்ட் வாய்ஸ் கேட்குதுடா, கேட்குது. நீ ஒழுங்கா கால் பண்ணியே பேசுறதில்ல, அதுக்குள்ள காயப்படுத்துகிறாராம். சரி சரிப்பா, கேட்கத்தானே வேணுமா டோய்மா? அப்போ ஏதும் தொல்லை பண்ணுறனோடா? ஏதும் தொல்லை பண்ணுறனோ தங்கத்தை? இப்பவும் கேட்குதுடா மைண்ட் வாய்ஸ். பார்க்க கூப்பிட்டா வரமாட்டான், வேலை வேலை வேலைண்டு வேலையே கட்டிப்பிடிச்சு தூங்குறான், கரைச்சப்படுத்துகிறாரான் என்று கேட்கான். மனசாட்சியே இல்லையாடா உனக்கு என்று என் தங்கமே. அப்படித்தானே தங்கம்? கேட்குது கேட்குது. அப்போ என்ன தாண்டா ப்ராப்ளம்மா? என்ன செல்லமே? காதலே ப்ராப்ளம் என்றால் காதலே வேண்டாண்டா. காதலே ப்ராப்ளம் என்றா காதலே வேண்டாம் தங்கம். மாடோய் திட்டாதப்பா, டேய் திட்டாதடா, கொல்ல போறேன்டா உன்னை. வருவதானே மீட் பண்ண வாடா வா இருக்கு உனக்கு என்றீங்க. சரி சரி தங்கம், புரியுது. ஆனால் கேட்கத்தானே வேணும்.
அப்போ என் செல்ல தங்கத்துக்கு என்னதான்ப்பா கொஞ்சம் என்னதாண்டா ப்ராப்ளம் தங்கத்துக்கு? அப்போ நான் சொல்கிறத கேட்குறீங்களோ? கொஞ்சம் கேளுங்களேன் தங்கம். சொல்கிறேன் சொல்கிறேன் புரியுது சொல்ல சொல்கிறது. என் தங்கத்துக்கு லைஃப்பில் உங்களுக்குண்டு ஒரு ட்ரீம் இருக்காப்பா இல்லையா? இருக்குது தானே, அது எனக்கும் தெரியும். அதுக்காக அந்த ட்ரீம் எப்படி அடையிறது, நான் அதுக்காக என்ன பண்ணணும், அந்த இலக்கை இந்த பாதையில் போனால் அடைஞ்சிருவேன்ற அதை மட்டும் சிந்திச்சு செயற்படுடா தங்கம். அந்த ட்ரீமை எப்படி அடையிற, நான் அதுக்காக என்ன பண்ணணும், அந்த இலக்கை இந்த பாதையில் போனால் அடைஞ்சிருவனா என்று மட்டும் சிந்திங்க தங்கம். சரியாடா தங்கமே? வாழ்நாளில் எல்லா நாளும் சந்தோஷமாக இருந்துட்டா தங்கம் லைஃபே போர் லைஃபே போர் அடிச்சிருண்டா. வாழ்நாளில் எல்லா நாளும் சந்தோஷமாக இருந்துட்டா லைஃபே போர் அடிச்சிருண்டா தங்கம். என் தங்கமே, லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கிற டைமில் என்ஜாய் பண்ணுங்க தங்கம். கவலையாக இருக்கா தங்கம்? அப்போ ஓடி வாங்க, ஓடி வாங்க தங்கம். கவலை சோகங்களை மறக்க என்னிடம் மருந்து இருக்குடா தங்கம். தங்கண்டோய் விளங்குதாடா? மைண்ட் வாய்ஸ் விளங்குது. அடி வாங்காமல் ஓடி போயிரு என்றீங்க. சரி சரி, அப்போ போகட்டுமா தங்கம்? இப்பயும் விளங்குது, போய்த்தான் பாடுறான்றீங்க. ஏ தங்கம், தங்கமே, எவ்வளோ தாண்டா லைஃப். வாழ்நாள் எப்படி கடத்தலாம்ன்றது, வாழ்நாளை எப்படி கடத்தலாம் என்று வாழ்பவன் நான் அல்லடா.
தங்கம் என்னோட எனக்காக வாழ்பவளை ராணியா இல்லாக விடினும், ராணியா இல்லாட்டியும் அந்த புன்சிரிப்பு, அந்த முக அழகை என்னாலும் மாறாது பாதுகாப்பேன் அடி தங்கம். இப்படிக்கு உன்னவன் தங்கம், தங்கமே, செல்லம்.